அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இன்னும் அதிக சக்தி வாய்ந்த ஒரு துஆவை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான துஆன்னு கூட சொல்லலாம். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட அவன் மேலே மொத்த பாரத்தையும் சாட்டி நம்பிக்கையோட இந்த ஒரு துஆவை நான் சொல்கிற முறைப்படி மட்டும் நீங்கள் ஒரு தடவை ஓதி பாருங்களேன். ஒரே ஒரு முறை தான் நீங்கள் ஓதி கேட்டிருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட இந்த துஆவை ஓதுன காரணத்தினால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தேவைக்காக இதை நீங்கள் ஓதுனீங்களோ அதை அப்படியே தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்களே அதை கண்கூடா பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக் நடந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துஆ தான் இது. உங்களோட என்ன தேவைகள் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். குறிப்பாக உங்களுக்கு யாராச்சும் உங்கள் வாழ்க்கையில் நேரடியாகவோ இல்லைனா வந்து மறைமுகமாகவோ வந்து கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு துஆ உங்களுக்கு ஒரு வர மாதிரி நினச்சிக்கோங்க. அவங்கள நினச்சி அவங்களோட பேரை சொல்லி நீங்கள் இதை ஓதுனா மட்டும் போதும், இனி உங்கள் வழிக்கே அவங்க வந்து வரமாட்டாங்க. எப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இது ஒரு சஹாபியோட வாழ்க்கையில் நடந்த அதிசயம். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம ஏன் துஆ மட்டும் சொல்லாமல் கூடவே அதோட சிறப்புகள் பலன்கள்லாம் சேர்த்து சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் அந்த அமலை செய்யும்போது உங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு வரும். இந்த ஒரு துஆ மட்டும் நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறானா, உங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு ஒரு மலக்கை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறானா. பாருங்க சுப்ஹானல்லாஹ், இதை நீங்கள் கேட்கறதுக்கு இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் இதை நீங்கள் ஓதி அனுபவபூர்வமாக உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே வந்து இது வந்து புரிய வரும். ஒரு சஹாபி அவங்க வந்து மதீனாவாசி, அதாவது மதீனாவை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சிரியாவுக்கு வியாபாரம் செய்கிறதற்காக வணிக பொருட்கள்லாம் வந்து எடுத்துட்டு அங்கே போயிட்டு வியாபாரமும் செஞ்சுட்டு திரும்ப சிரியாலேருந்து மதீனாக்கு திரும்புகிறாங்க. அப்படி திரும்பும்போது ஒரு அடர்ந்த பாலைவனத்தில் வந்து மாட்டிடுறாங்க. அப்போ அங்கே வந்து என்ன பண்ணுறான்னா ஒரு கொள்ளைக்காரன் வந்து வர்றான். அந்த கொள்ளைக்காரன் வந்து அந்த சஹாபினுடைய பொருட்கள், அதாவது அவங்களோட வியாபார பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் சிரியாலேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்க தானே, அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த சஹாபி கிட்டே கேட்குறானா. என்ன கேட்குறான்னா, உங்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அது கூட நான் அந்த சஹாபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மதீனாவாசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உங்களோட வியாபார பொருட்கள் அனைத்தையும் கொடுத்துருங்க, நான் உங்களை வந்து கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளைக்காரன் வந்து வாளை எடுத்துட்டு அவங்கள வந்து மிரட்டுறான். அப்போ அந்த சஹாபி வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை நீ வந்து என்னோட பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோ, என்கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் நான் உனக்கு தந்துடுறேன், ஆனால் நீ வந்து என்னை மட்டும் உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதீனாவாசியான சஹாபி வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கொள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, நான் உங்களோட உய் நான் உங்களை வந்து உயிரோட விட்டுருவேன், ஆனால் அப்படி உங்களை நான் வந்து உயிரோட விட்டுட்டா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஊர் மதீனாக்கு போயிட்டு நீங்கள் என்னை பற்றி எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க, என்னைய வந்து காட்டி கொடுத்துருவீங்க, அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளைக்காரன் வந்து சொல்றான். உங்களை நான் வந்து கொலை செஞ்சே தான் ஆவேன் அப்படிங்கிற முடிவோட தான் வந்து அவன் நிற்கிறான். அப்ப வேற வழி இல்லாம அல்லாஹ் ஒருத்தனால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கொள்ளைக்காரன் கிட்ட கடைசியா ஒரே ஒரு அவகாசம் மட்டும் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு ரெண்டு ரக்காத்து மட்டும் தொழுவுறதுக்கு டைம் கொடு, அதுக்கப்புறம் நான் ரெண்டு ரக்காத் தொழுது முடிச்சிடுவேன் இல்லையா, தொழுது முடிச்சதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ணிக்கோ, என்னை வந்து கொலை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே வந்து அந்த கொலைக்காரன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, சரி ரெண்டு ரக்காத்து தானே தொழுதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபிக்கு வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அந்த சஹாபி என்ன பண்றாங்க, ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து அதுல ஒழு செய்றாங்க. ஒழு செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து வந்து தொழுது முடிக்கிறாங்க. தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு துஆவை பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட வந்து கையேந்தி கேட்குறாங்க. அவங்க சுஜூதுலையும் கேட்குறாங்க. ரெண்டாவது ரக்காத்துல ரெண்டாவது சுஜூது பண்ணுவோம் இல்லையா கடைசி, அந்த சுஜூதுலையும் இதை வந்து கேட்குறாங்க. தொழுது முடிச்சுட்டும் அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட கையேந்தி இந்த துஆவை வந்து மூன்று முறை அல்லாஹ் கிட்ட வந்து ஓதி கேட்குறாங்க. அவங்க கேட்ட அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் வந்து அங்கே வர்றாங்க. எந்த எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒளியால இருக்காங்க. அதாவது நார்மலாக வந்து மனிதர் வந்து எப்படி இருப்போம், எந்த தோற்றத்தில் இருப்போம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா. ஆனால் அந்த மனிதர் பார்த்தீங்கன்னா ஒளியால இருக்கிறாங்க. அவங்களோட உடம்பு எதுவுமே வந்து தெரியல, எல்லாமே வந்து ஒளியாலேயே வந்து நிரம்பி இருக்கு. அந்த ஒளியிலான அந்த மனிதர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வாள் எடுத்து குதிரையில இருந்து அவரை வந்து கீழே தள்ளி விட்டு கொலை செஞ்சிடுறாங்க. அப்ப இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சஹாபி வந்து கேட்குறாங்க அந்த மனிதர்கிட்ட, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கிருந்து வந்தீங்க, எனக்கு ஏன் வந்து உதவி செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஒளியிலான மனிதர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து மூன்றாம் வானத்துல இருக்கக்கூடிய ஒரு மலக்கு, நீங்க வந்து இந் ஒரு துஆவை வந்து மூன்று முறை ஓதுனீங்க இல்லையா, அப்படி நீங்க அந்த துஆவை முதல் முறை நீங்க வந்து ஓதும்போது ஏழு வானங்களும் ஏழு வானங்களுடைய கதவுகளும் வந்து திறக்கப்பட்டதாம். அதே இது நீங்க இரண்டாவது முறை நீங்க வந்து ஓதும்போது ஏழு வானங்களும் அதிர ஆரம்பிச்சிச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா நெருப்பு கங்குகளை போல அதிர ஆரம்பிச்சிச்சு. நீங்க இதே துஆவை மூன்றாவது முறை ஓதும்போது வானவர்களுக்கெல்லாம் தலைவர் அவங்க வந்து எனக்கு வந்து கட்டளையிட்டாங்க, இந்த உலகத்துக்கு போங்க, பூமிக்கு போ, ஒரு மனிதர் வந்து இந்த ஒரு துஆவை ஓதி அல்லாஹ் கிட்ட அவங்களோட சிரமத்தை வந்து முன் வச்சிருக்காரு, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து அனுப்பிவிட்டாங்க, அதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டுச்சு, ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, ஏதாவது தேவைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா இந்த துஆவை நீங்க வந்து பின்பற்றுங்க, இது அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுறாங்க. அப்ப அந்த மதீனாவாசி அந்த சஹாபி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சந்தோஷத்தோட என்ன செய்றாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் பார்க்குறாங்க. மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நடந்த நிகழ்வு எல்லாமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க.
யா ரசூலல்லாஹ், நான் இந்த மாதிரி போனேன், திரும்பி வரும்பொழுது இந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சு, இது என்னன்னு எனக்கு வந்து புரியலை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய உதவி எதை கேட்டால் வந்து கிடைக்குமோ அதை நீங்கள் ஓதி வந்து கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து யோசிங்க, இதே மாதிரி தான் நம்மள பல பேர், நம்மள அதிகமானோர் வந்து என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு தேவைகள், ஏதோ ஒரு சிரமங்களில் நம்மளுமே வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறமாட்டு தொழில், இன்னும் ஏதாச்சும் ஒரு தொழில்லையோ இல்லை வியாபாரமோ நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு அதனால் ஏற்படக்கூடிய சோதனைகள், இல்லைன்னா கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளில் நம்ம வந்து மாட்டிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள், சிரமங்கள், இன்னும் சோதனைகளில் நம்ம மாட்டிட்டு இருந்தாலும் இந்த ஒரு துஆவை ஓதி நம்ம அல்லாஹ் கிட்ட வந்து நம்மளோட தேவைகளை கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட தேவைகளை நிறைவேற்றி தர்றதுக்கு நமக்காக ஒரு மலக்கையுமே வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புறானாம். இன்னும் இந்த துஆவை நீங்கள் வந்து எப்படி ஓதணும் அப்படின்னா, ரெண்டு ரக்காத் நீங்கள் வந்து தொழுதுக்கோங்க, நஃபில் தொழுகை தொழுதுக்கோங்க. தொழுதுட்டு அந்த அந்த தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் இரண்டாவது சுஜூத், கடைசி சுஜூத் செய்வோம் இல்லையா அத்தஹியாத்துக்கு முன்னாடி, அந்த சுஜூதில் நீங்கள் இந்த துஆவை மூன்று முறை நீங்கள் மனசார எந்தவித கவனமும் சிதறாமல் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த துஆவை நீங்கள் ஓதணும். தொழுது முடிச்சிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு அத்தஹியாத் ஓதிட்டு சலாம் கொடுத்துட்டு திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த து இந்த துஆவையே திரும்பவும் நீங்கள் மூன்று முறை கையேந்தி அல்லாஹ் கிட்ட ஓதுங்க. ஓதிட்டு உங்களோட தேவைகள் எப்படிப்பட்ட தேவைகளாக இருந்தாலும் சரி அல்லாஹ் கிட்ட கையேந்தி அழுது நீங்கள் வந்து துஆ கேளுங்க. இப்போ அந்த துஆவை நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அந்த துஆ தான் யாவதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆல் லிமா துரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸிகல்லதி லா யுராம் வ முல்கிகல்லதி லா யுதாம் வ பிநூரிகல்லதி மலஅ அர்கானு அர்ஷிக் அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ் யா முகீஸ் அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி. இதில் அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த லிஸ்னா அப்படின்னா திருடன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தோதுவா எந்த வார்த்தை வருமோ அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு யாராச்சும் எதிரிகள் மேலேயோ இல்லை தெரிஞ்சோ தெரியாமையோ உங்களுக்கு அவங்க வந்து தவறு இழைக்கிறாங்க, உங்களுக்கு வந்து கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பேரை நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கோங்க. இந்த லிஸ்ஸுங்கிற பேரை தூக்கிட்டு இந்த ஹாதாக்கு அப்புறம் தோதுவான பேரை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த துஆவை ஓதுங்க.
இப்போ இந்த துஆவினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த துஆவை இன்ஷால்லா நான் தமிழ்லையும் பதிவிடுறேன். இப்போ இதோட பொருள் என்ன அப்படின்னா, அருளாளனே, அன்பாளனே, மகிமையான அரியணைக்கு சொந்தக்காரனே, நீ விரும்பும் அனைத்தையும் செய்வதிலே முழு வல்லமையுடையவனே, யாராலும் எதிர்கொள்ளவே முடியாத உமது மகத்தான ஆணையினால் நான் உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் யாராலும் குறை கூற முடியாத உமது ஆதிக்கத்தினால் நான் கேட்கிறேன். உமது அரியணையின் மூலைகளையும் நிரப்பிய ஒளியினால் நான் உன்னிடம் கேட்கிறேன். இந்த திருடன் இந்த திருடன் வர்ற இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய தேவை, உங்களுடைய கஷ்டங்கள் என்னவோ, இல்லை உங்களுக்கு யாராச்சும் கெடுதல் செய்கிறாங்கன்னா அவங்களுடைய பேரையோ நீங்கள் வந்து எந்த தீமையோ இல்லை தீய நபர் அந்த இதை இந்த இந்தக்கு அப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இருக்கிறது திருடன் இருக்குது. ஸோ இந்த திருடனுடன் ஏற்பட்டுள்ள தீமையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக, உதவி புரிபவனே எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். இது ஒரு சின்ன துஆ தான். நீங்கள் ஒரு மூணு வாட்டி ஓதுனா கூட உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகிரும். ஆனால் அதை விட பெருசு இதுக்கு முக்கியமாக என்னது அப்படின்னா, நீங்கள் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை வந்து ஓதணும். வெறும் ஒரு முறை நீங்கள் இதை ஓதி ஒரு முறை நீங்கள் ஓதி கேட்டு பாருங்கள், உங்களுக்கே அது வந்து புரிய வரும். இந்த ஒரு துஆவை ஓதி நம்ம அனைவருமே வந்து நம்மளோட தேவைகள் நாட்டங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட கேட்போம். கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.